ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த மதுக்காரை பட்டையில் ஷாம்பு தாங்க நம்ம ரெடி பண்ணிட்டோம். சரிங்களா? பட்டையை எடுத்து அதை வடி தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை அரைச்சி அதை ஹேர் பேக்காக போட்டு அதை குளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னதுனால நம்ம ஷாம்பு ரெடி பண்ணிட்டோம். கெமிக்கல் இல்லாமல் தான் நம்ம ஷாம்பு ரெடி பண்ணியிருக்கோம். அதே ப்ராசஸ் தான். சரிங்களா? அதாவது லெமன் பயோ என்சைம் வச்சு ரெடி பண்ணோம். என்ன அது எதுக்குன்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. அது வந்து கெமிக்கல் இல்லை, நம்ம வந்து இயற்கையாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணி இதில் ஊற்றுறது தான். சரிங்களா? இப்போ வந்து இந்த ஷாம்பு மதுக்காரப்பட்ட ஷாம்பை யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்டுங்கிறது யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். புதுசாக இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். தலைமுடி உதிரிவை வந்து நிறுத்தி காட்டும். அடுத்து என்ன அப்படின்னா புழு வெட்டு வந்த இடத்துல சொட்டை சொட்டையாக இருக்கும், அந்த இடத்துலையும் புதுமுடி வளர வைக்குங்க. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இதை வந்து தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வர்றதுனால 100 வயதானாலும் முடி நரைக்காது. நரைமுடி வந்ததுக்கப்புறம் தீர்வு கிடையாது, ஆனால் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தடுத்துக்கிடலாம். சரிங்களா? இளநரை வந்தவங்களுக்கு முடி கருப்பாகும். ஃபுல் வீடியோ வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இப்போ இந்த ஷாம்பை எடுத்து எப்படி இங்கே பாருங்கள், அழுக்கு பிசுபிசுப்பு எல்லாமே வந்து நல்லா போயிடும். சரிங்களா? தேய்க்க வந்து வலுவலுன்னு தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சிங்கன்னா போதும், அழுக்கு பிசுபிசுப்பு எண்ணெய் எல்லாமே போயிடும். இதை வந்து நீங்கள் ஹேர் பேக்காக தலையில் வச்சும் கொஞ்சம் நேரம் நுரை அதுலேயே லைட்டாக தான் வரும், ஆனால் அழுக்கு போயிடுங்க. சரிங்களா? ரொம்ப நுரை வராது, லைட்டாக வரும், ஆனால் அழுக்கு போயிடும். இந்த பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஓ சரிங்களா? ஓகே, ஃபுல் வீடியோ வேணுன்னா பார்த்துக்கிடுங்க. Thank you, thanks for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நம்பர் தரேன், நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கிடலாம். ஓகே, thanks for வாட்சிங். Thank you.